ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரம் பட்டுப்புடவை கான்செப்டில் semi tussar silk saree collections தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயில் என்ன ஸ்பெஷல்னா, ஜரி ஒர்க்கில் ஸ்டைப் லைனில் ப்ளவுஸுங்க. இதுதாங்க ப்ளவுஸு. யூனிக்கான முந்திங்க. த்ரெட் ஒர்க்லேயும் ஜரி ஒர்க்லேயும் முந்தி, ரெண்டு பக்கமுமே 3 இன்ச்சில் பார்டருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் அரக்கு கலர் சேரீங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பிளாக் கலர் சாரீக்கு இந்த கோல்டன் கலர் ஜருக பார்டர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப ஹை லுக்காக ரிச்சாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ராணி பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் ரெட் கலர் சாரீங்க. செர்ரி ரெட் கலர் சாரீ. இதில் ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் இருக்குது, ஃபேன்சி கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியில் நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலையில் ரொம்ப குவாலிட்டியான அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you.